அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஜஸ்ட்டு பத்தே நிமிஷத்தில் அவல் ரவையை வச்சு ஒரு சூப்பரான டிஃபனும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த tiffin recipe, instant tiffin recipe பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம இன்றைக்கி ரவையும் அவலும் வச்சு தான் இன்றைக்கி இந்த டிஃபன் பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி அரை டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, வறுத்தது வறுக்காதது எதுனாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவலும் வந்து நீங்கள் எந்த அவல்னாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். திக்கான அவல் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நம்ம தனித்தனியாக ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், இங்கே ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரவையை சேர்த்துடலாம். அதே மாதிரி இங்கே அவல் ஆட் பண்ணிடலாம். அவலை மட்டும் அழுக்கு போக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணியாச்சு. அவலில் தண்ணி விட வேண்டாம். பாருங்கள், அதில் உள்ள அந்த நீர்த்தன்மையே போதும். இப்போ இந்த ரவையில் மட்டும் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டுமே வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். ரவையும் வந்து அந்த தண்ணியில் ஊறட்டும், அவலும் வந்து ஊறட்டும். ரவை அவல் ஊறுறதுக்குள்ளே பாருங்கள், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். ஏன்னா ரவை அவல் சேர்த்தது வந்து கொஞ்சம் தோசை கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். அதனால் அதுக்கு சைட் டிஷ் கொஞ்சம் காரசாரமாக பண்ண போகிறோம். ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க, அரைக்க போகிறனால. ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு பல்லு மட்டும் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே நம்ம உப்பையும் சேர்த்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒவ்வொன்றா நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு வரமிளகா, பூண்டு பற்கள் ஆட் பண்ணிடலாம். புளி, தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கெட்டி சட்னியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை நம்ம அரைச்சி மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். நான் இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க தாளித்து ரெடியாகட்டும். நல்லெண்ணெய் வாசனையோடு அப்படியே எண்ணெயோடு அந்த சட்னியில் கொட்டும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னியை சர்விங் பவுலுக்கு மாற்றி வச்சுட்டோம் பாருங்கள். தாளிச்சதை நம்ம அப்படியே இந்த சட்னியில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அப்படியே கலந்து விட வேண்டிதான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் வாசனையோட காரசாரமான இந்த சட்னி பிரமாதமாக இருக்கும்.
சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரவை அவல் பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. ரவை பாருங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நல்லா ஊறி இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். பரபரப்பான காலையில் டக்குன்னு வீட்டில் மாவெல்லாம் இல்லை, ஒரு தோசை பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். ரவையும் அவலும் நம்ம ஊற வச்சுட்டா டக்குன்னு வந்து நம்ம இந்த தோசை ரெசிபி பண்ணிடலாம். ஊற வச்ச அவலையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் அந்த மாவுக்கு மட்டும். அவல் ரவையெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப உப்பு தாங்காது. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியான மாவாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம மாவை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இங்கே வந்து ஒரு பவுலில் நம்ம ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவைப்படாட்டி இந்த தயிரை வச்சே நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம உடனடியாகவே நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். தோசை கல் ரெடியாக இருக்குது. பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை நம்ம இன்றைக்கி ஊத்தாப்பம் மாதிரி தான் பண்ண போகிறோம். லைட்டாக மட்டும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பிளெயினாக வாத்து காட்டுறேன். வேணுங்கிறவங்க மேலே நீங்கள் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு கூட பண்ணலாம். கொஞ்சம் ஆனியனை கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி கேரட் பீட்ரூட்லாம் துருவி போட்டு பண்ணாலும் இன்னும் நல்லாயிருக்கும். இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் கொஞ்சம் வதக்கிட்டு எல்லாத்தையும் இந்த காய்கறி எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கினது மேலே போட்டாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா பபுள்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. மூடி வச்சிடலாம். அவல் ரவையை நல்லா இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு ஊற வச்சு பண்ணுங்கள். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். மெதுவாக ரெடியாகி வரட்டும். ரெடியானதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக நீங்கள் எடுத்தீங்கனாலே பாருங்கள் அழகாக வந்துடும். திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். நல்லா சாஃப்டாக இருக்கும் தோசை. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சுட சுட சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். தோசை ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரியே நம்ம இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. எல்லா மாவுக்கும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். சுட சுட அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண காரசாரமான சட்னி ரெண்டையும் காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.